Instagram மூலம் கஞ்சா விற்பனை, கள்ளக்குறிச்சியில் அதிர்ச்சி சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மூங்கில் துறைப்பட்டு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து காவல் உதவி ஆய்வாளர் சிவன்யா தலைமையிலான போலீசார் இளையாங்கண்ணி கூட்டுச்சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த நான்கு இளைஞர்களை பிடித்து விசாரணை செய்திருக்கின்றனர். அந்த இளைஞர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துக் கொண்டிருந்த நிலையில் விஸ்வா என்கிற இளைஞர் தப்பி ஓடியுள்ளார். இந்த நிலையில் மீதமுள்ள மூன்று பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை செய்ததில் திருவண்ணாமலை மாவட்டம் பெருங்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த இந்த மூன்று பேரும் பிரவீன், பிரதீப், விஸ்வா மற்றும் சின்னசேலம் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவர்களிடமிருந்த ஐநூறு கிராம் கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் தப்பியோடிய விஸ்வா மீதும் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். இதுகுறித்து விசாரிக்கையில் Instagram மூலம் ரகசிய பெயரை கொண்டு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. மேலும் கஞ்சா விற்பனையில் வெளி மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களும் Instagram மூலமே ரகசிய பெயரை கொண்டு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.